Sholinganallur அடுத்த கோவிலம்பாக்கத்தில் அதிமுக கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர் எடப்பாடி கி. பழனிசாமி ஆணைக்கிணங்க அதிமுக கழக மாணவர் அணி துணை செயலாளர் மற்றும் கோவிலம்பாக்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சி. மணிமாறன் தலைமையில் ஜெயலலிதா 76வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதி பரங்கிமலை ஒன்றியத்துக்கு உட்பட்ட கோவிலம்பாக்கம் ஊராட்சியில் மிகச் சிறப்பாக பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கழக அம்மா பேரவை துணை செயலாளர் பரங்கிமலை ஒன்றிய கழக செயலாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் கலந்து கொண்டு கழக கொடியேற்றி ஜெயலலிதாவின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள், அறுசுவை பிரியாணி வழங்கப்பட்டன. முற்றுப்புள்ளி. மேலும் இந்நிகழ்ச்சியில் கோவிலம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் கீதா மணிமாறன், வார்டு உறுப்பினர்கள், கழகத்தின் மூத்த நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், கழகத்தின் பல்வேறு அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் மற்றும் கழக தோழர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கை நீட்டாதீங்க. வாடா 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 வாடா.
நான் தள்ளனா எல்லாம் கீழே போயிடுங்க.
நெருக்காதீங்க, நெருக்காதீங்க, நெருக்காதீங்க.